மனசு இயல்பாக இருக்கிற நபருக்கு ரொம்ப வேகமாக நோய்கள் குணமாகும். மனசு இயல்பற்று இருக்கிற நபருக்கு இன்னும் நம்ம கூடுதலாக பயத்தை ஜென்ரேட் பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா கெமிக்கல் பாடியில் பிரச்சனைகள் உருவாகி, ஹார்மோன் பாடியில் பிரச்சனைகள் உருவாகி, பிசிக்கல் பாடியில் அது ரெஃப்ளெக்ட் ஆகிட்டே இருக்கும். இதுதான் ரொம்ப அடிப்படையான இடையூறு. அப்போ மனசு எப்படி இருக்கணும்? இப்போ நம்ம மனது எப்பயுமே ருத்ர தாண்டவத்தில் தான் இருக்குது. அது யாருன்னு புரிஞ்சுக்கிறதும் அதோட வேலை என்னன்னு புரிஞ்சுக்கிறதுக்கு பேர் தான் புரிதல். புரிஞ்சுக்கிட்டோம்னா ரெண்டு வகையான பெனிஃபிட்ஸ். ஒன்று வந்து இந்த உலகை கையாளுவது, உலகைனா மனிதர்களை. இன்னொன்று நம்ம இந்த உடலை கையாளுவது, நோய் இல்லாத ஒரு வாழ்க்கை, அமைதியான ஒரு வாழ்க்கை. இது ரெண்டுக்குமான மையமாக விளங்குறது வந்து மனம், மனம் பற்றிய புரிதல். இதை கொடுக்கறதுக்கு தான் உலகம் முழுக்க உள்ள தத்துவங்கள் உருவாகி உருவாகி ஒரு காலத்தில் கொடுத்துச்சு, அடுத்த காலத்தில் அது குழப்பிச்சு, அடுத்தடுத்த ஜென்ரேஷன் வரும்போது அது குழப்பம் அடைஞ்சிரும். அது இயல்பு தான். அப்படி டைலூட்டட் வெர்ஷனில் உள்ள பல பிலாசபிஸை தான் நம்ம வச்சுட்டு இருக்கோம். அதனுடைய மைய பகுதியை எந்த ஜோடனையும் இல்லாமல், இன்னும் சொன்னால் ஆன்மீக தாக்கமோ அல்லது வேறு விதமான தாக்கங்களோ இல்லாமல் அதை தூய்மைப்படுத்தி அதனுடைய சயின்ஸ் ஃபார்மை அப்படியே தர்றது பகவத் ஐயா மட்டும்தான். இன்னைக்கு உலகத்தில் ரெண்டு பேர் மட்டும்தான் தாட்ஸ் அண்ட் திங்கிங் பற்றி பேசுகிறாங்க. ஒன்று அமெரிக்காவில் இருக்க எக்கார்ட் டோலே, அவர் ஒரு ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர். இன்னொன்று பகவத் ஐயா. ஆனால் எக்கார்ட் டோலே எழுதின எல்லா நூல்கள்லையும் தாட்ஸ் அண்ட் திங்கிங் பற்றி அவருக்கு புரிஞ்சிருக்குன்னு நமக்கு புரியும். ஆனால் நமக்கு புரியுற மாதிரி அவர் எழுதியிருக்க மாட்டார்.